yoga பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்துக்கு வந்து இந்த yoga ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த yoga நம்ம வெயிட் லாஸ்க்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தா, மெட்டபாலிக் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஒபேசிட்டி. தைராய்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால யாருக்காவது வெயிட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு yoga வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு சோர்ஸ். ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம குறைக்கிறதுக்கு இந்த yoga, பிராணாயாமம் அண்ட் மெடிடேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். yoga பண்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாரும் எப்போ yoga பண்ணியிருப்பீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் உங்க மனசுக்குள்ள. ஜூன் 21 yoga டே அன்னைக்கு yoga பண்ணிட்டு மற்ற நாள் நம்ம யோகாவையே மறந்துடுறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கக்கூடாது. யோகாங்கிறது நம்மளோட லைஃப் ஸ்டைலில் நம்ம எப்படி காலையில் எந்திரிச்சு நம்மளுடைய ரொட்டீனை பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம ரொட்டீனுக்குள்ள அந்த யோகாவை இன்க்ளூட் பண்ணிக்க பாருங்க. ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் நீங்கள் yoga பண்ணால் கூட போதும், அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய. இந்த உலகத்தில் ஏகப்பட்ட எக்ஸசைசஸ் இருக்கு. நம்மளுடைய பிசிக்கல் பாடியை நம்ம இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய டைப் ஆஃப் எக்ஸசைஸ் இருக்கு. அதில் yoga மட்டும் ஏன் இவ்வளோ ஒரு ஃபெமிலியர் ஆக்குனதுக்கும் அது இவ்வளோ ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு விஷயமா மாற்றினதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து நம்மளோட உடலுக்கும் நம்மளுடைய மனசுக்கும் பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்துக்கு வந்து இந்த yoga ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் வந்து yoga வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த உலகத்திலேயே அந்த ஜூன் 21ஆம் தேதி அன்னைக்கு யோகாவை கொண்டாடுறாங்க. அந்த yoga நம்ம வெயிட் லாஸ்க்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தா, இந்த yoga பண்றது மூலியமா மட்டும் நம்மளுடைய உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். எப்படி குறையும் அப்படின்னா, உடல் எடையை வந்து டைரக்டா அது ஃபேட் லாஸ்க்காக ஹெல்ப் பண்ணாம நம்மளுடைய என்ன காரணத்துக்காக நம்ம வந்து வெயிட் கெயின் ஆயிருக்கும். சிலருக்கு வளர்சிதை மாற்றத்தினால வந்து எடை அதிகமாயிருக்கும். அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு முழுமையா எனர்ஜியா கன்வெர்ட் ஆகாம ஒரு வளர்சிதை மாற்றம் வந்து நம்ம உடம்புக்குள்ள நடக்கும். அதனால கூட வந்து அவங்களுக்கு ஒரு வெயிட் கெயின் இருக்கும். அந்த மெட்டபாலிக் டிசார்டர் அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஒபேசிட்டி. அந்த மெட்டபாலிசத்தை கரெக்ட் பண்றதுக்கு yoga ஹெல்ப் பண்ணும் நமக்கு. நிறைய பேருக்கு வந்து இந்த இன்சுலின் வந்து சரியா ஃபங்க்ஷன் ஆகாததுனால கூட வெயிட் கெயின் இருக்கும். அந்த இன்சுலின் ஃபங்க்ஷனை கரெக்ட் பண்றதுக்கு yoga ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சிலருக்கு எனக்கு தைராய்டு இருக்கு மேடம், அதனாலதான் நான் வெயிட் கெயின் ஆகிறேன், உண்மையாலுமே தைராய்டு இருக்கிறதுனால வெயிட்டே குறைக்க முடியாதா அப்படின்னு உங்களுடைய கேள்விகள் எல்லாத்துக்குமே தைராய்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால யாருக்காவது வெயிட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு yoga வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு சோர்ஸ். ஏன்னா yoga பண்றதுனால நம்மளுடைய ஹார்மோனல் ஃபங்க்ஷன் வந்து கரெக்ட் பேலன்ஸ் ஆகும். அதனால நம்மளுக்கு வெயிட் லாஸும் நடக்க ஆரம்பிக்கும். அதே மட்டும் இல்லாம நம்மளுடைய பசியை தூண்டுறதுக்கு ஒரு ஹார்மோன், சாப்பிட்டது போதும் நிப்பாட்டு அப்படின்னு சொல்றதுக்கு மூளையில இருந்து ஒரு ஹார்மோன் வந்து சிக்னல் கொடுக்கணும். இந்த ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்றது கூட நம்மளுடைய yoga தான். அதனால வெயிட் லாஸ் பண்றதுக்கு டைரக்டா வந்து ஃபேட்டை வந்து குறைக்காம இன்டைரக்டா போயிட்டு என்ன காரணத்தினால நம்ம வெயிட் கெயின் ஆயிருக்கோம் அப்படிங்கிறத செக் பண்ணி அதை வந்து இந்த yoga கரெக்ட் பண்ணுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா, அதனால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ல வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அண்ட் நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகிறதா இருக்கட்டும், ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு பேரண்டிங் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை பல வகையில பிரிக்கலாம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம குறைக்கிறதுக்கு இந்த yoga, பிராணாயாமம் அண்ட் மெடிடேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால டெய்லி ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் மட்டும் யோகாவை உங்களுடைய ருட்டீன்ல இன்க்ளூட் பண்ண பாருங்க. ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் நீங்க செய்யும் போது 365 நாளும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அந்த 365 நாள் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க பெனிஃபிட் கேட்கணும். ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு நான் yoga பண்ண எனக்கு வெயிட்டே குறையலன்னு சொல்லி கேட்டு வராதீங்க. ஒரு நாள் 2 நாள் பண்ணால் எந்த ரிசல்ட்டுமே நமக்கு தெரியாது. ஸோ வெயிட் லாஸ் yoga உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துறேன், உங்களோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிடுங்க. உங்களுக்கான yoga கிளாஸஸ் ஆன்லைன்லேயே நீங்கள் வீட்டில இருந்தே பண்ணலாம். With yoga teachers, with yoga doctors, இவங்க எல்லாம் சேர்ந்து உங்கள் ஒரு ஒருத்தருக்கு தகுந்த மாதிரியான yoga கிளாஸஸை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நன்றி.